பீஷ்மர் வீழ்ச்சி அடையும் நாள் வந்தது. மகாபாரதம் குருச்சேத்திர யுத்தம் பத்தாம் நாள். அன்று கௌரவர்கள் அசுர வியூகத்தை அமைத்தனர். பாண்டவர்கள் தேவ வியூகத்தை அமைத்தனர். அன்று சிகண்டியை முன்னிறுத்தி பாண்டவர்களின் படை முன்னேறியது. அதுவரை இல்லாத பாதுகாப்பு அன்று பீஷ்மருக்கு இருந்தது. அன்று பீஷ்மரை கொன்றாக வேண்டும் என்று பாண்டவர் பாசறையில் முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அன்று பார்த்தன் மிகவும் உணர்ச்சி வசத்தோடு இருந்தான். அவன் கலங்கி நின்றான். அர்ஜுனன் தன் செல்ல தாத்தாவாகிய பீஷ்மரின் மடியில் அமர்ந்து விளையாடிய நேரங்களை கண்ணீருடன் நினைவு கூர்ந்தான். தன் தாத்தா தனக்கு சிறு வயதில் கூறிய கதைகளில் மீண்டும் ஒரு முறை கடைசியாக மூழ்கினான் அர்ஜுனன். தன் அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பீஷ்மரை இன்று கொல்லப்போகிறோமே என்று வேதனை அடைந்தான் அர்ஜுனன். அன்று காண்டீபத்தை தொட அர்ஜுனன் மனமும் கைகளும் மறுத்தன. நாம் போரில் தோற்றாலும் பரவாயில்லை, கங்கை புத்திரரை கொல்லமாட்டேன் என்று கிருஷ்ணரையும் அண்ணன்களையும் தழுவி அழுதான். அங்கு சில நிமிடங்கள் நிசப்தம் நிலவியது. காற்று வீச மறந்தது. அங்கு கூடியிருந்த அனைத்து மகாரதர்களின் கண்களிலும் இந்த காட்சி ஈரமாக படர்ந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை சமாதானம் செய்ய வார்த்தையின்றி சிலையானார். சிறிது நேரம் கழித்து கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, பீஷ்மரின் சாபம் முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. அவர் முக்தி அடையப் போகிறார். நீ அவரை கொல்லப் போவதில்லை. நீ அவருக்கு உன் கைகளால் முக்தி கொடுக்கப் போகிறாய். பீஷ்மருக்கு விதிக்கப்பட்டது இதுதான் பார்த்தா. உன் பாசத்திற்குரிய அன்பு தாத்தாவிற்கு நீ கொடுக்கப் போகும் மிகப்பெரிய பரிசு இதுதான். இந்திரன் மகனே, எடு காண்டீபத்தை. மோட்சத்தை கொடுத்து பீஷ்மரை வழி அனுப்பு. அவரின் ஆசி என்றும் உன்னோடு இருக்கும் என்றார் கிருஷ்ணர். மேலும் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பீஷ்மரின் பிறப்பு ரகசியத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி முடித்தார். இப்போது அர்ஜுனன் தெளிவானான். அவன் தன் காண்டீபத்தில் நாணை ஏற்றினான். நாணை சுண்டிவிட்டான். அதன் ஒளி எட்டு திக்கிற்கும் சென்றடைந்தது. அந்த சத்தத்தை கேட்ட அனைத்து ஜீவராசிகளும் ஒரு நிமிடம் மிரண்டது. வில்லுக்கு விஜயன் தேரில் ஏறி போருக்கு புறப்பட்டான். இச்ச மரணம் என்ற வரத்தை தன் தந்தையிடமிருந்து வாங்கியிருந்தார் பீஷ்மர். இச்ச மரணம் என்றால் அவர் விரும்பிய போதே அவருக்கு மரணம் ஏற்படும். அப்படிப்பட்ட பீஷ்மரை எப்படி தோற்கடிப்பது, எப்படி கொல்வது என்று பாண்டவர்கள் அனைவரும் குழம்பி இருந்தனர்.
அப்போது அர்ஜுனன், பீஷ்மரை கொல்ல முடியவில்லை என்றால் என்ன? அவரின் உடல் அசைய முடியாதபடி காயங்களை ஏற்படுத்தினால் போதும் என்றான். அப்போது குறுக்கிட்ட தருமர், பீஷ்மரின் கைகளில் வில் இருக்கும் வரை அவரை காயப்படுத்தும் ஆற்றல் படைத்த வீரன் இந்த மூ உலகில் இன்னும் யாரும் பிறக்கவில்லை. பிறகு எப்படி அவரை காயப்படுத்துவது என்றார். அப்போது அர்ஜுனன், பீஷ்மர் காயம் அடைய வேண்டும் என்றால் அவர் தன் வில்லை கீழே வைக்க வேண்டும். அவர் போர்க்களத்தில் தன் வில்லை கீழே வைக்க மாட்டார் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க பீஷ்மர் போர்க்களத்தில் வில்லை கீழே வைக்க என்ன செய்வது என்று கிருஷ்ணரை பார்த்து கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், போர்க்களத்தில் ஒரு பெண் இருந்தால் கூடவா பீஷ்மர் தன் வில்லை கீழே வைக்க மாட்டார் என்று புன்னகையோடு பதில் அளித்தார். போர்க்களத்தில் பெண்ணா? போர்க்களத்தில் பெண்களை அனுமதிப்பதில்லையே, அது யுத்த தர்மம் அல்லவே என்று அர்ஜுனன் குழம்பி நின்றான். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், தர்மத்தின் பக்கம் நின்று போராடும் அர்ஜுனா, நான் சொல்வதை கேள். நீ சிகண்டியை ஆண் என்று கருதினால் நீ அவனை உன் தேரில் ஏற்றிக்கொள். பீஷ்மர் சிகண்டியை ஒரு பெண் என்று கருதினால் அவர் தன் வில்லை கீழே வைப்பார். அதுதான் சரியான சமயம் பார்த்தா என்று பதில் அளித்தார் கிருஷ்ணர். சிகண்டி ஒரு பெண்ணாக பிறந்து பின் ஆணாக மாறியவன். தன் முற்பிறவியில் அம்பாவாக இருந்தவள் பீஷ்மரை கொல்வேன் என்று சபதம் செய்தாள். அதன்படி பீஷ்மரை கொல்வதற்காகவே அம்பா இந்த பிறவியில் சிகண்டியாக பிறப்பெடுத்தாள். போரில் அன்றும் பீஷ்மர் தன் அம்புகளை காற்றென செலுத்திக் கொண்டிருந்தார். அவர் பாண்டவர்களுக்கு பெரும் சவாலாக நின்றார். பீஷ்மர் பாண்டவர்களின் வெற்றியை தடுக்கும் ஒரே ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தார். இந்த நிலையில்தான் அர்ஜுனனின் தேர் பீஷ்மருக்கு நேர் எதிராக சென்று நின்றது. அப்போது கிருஷ்ணரின் முகத்தில் அமைதியான புன்னகை, பீஷ்மரை சொர்க்கத்திற்கு வரவேற்கும் ஆசீர்வாதம் பகவான் கிருஷ்ணரின் கண்களில் தெரிந்தது. அதை பார்த்த பீஷ்மர் மனதில் ஆனந்தம். அவர் கிருஷ்ணரை வணங்கி நின்றார். தன் முடிவை அறிந்த பீஷ்மர் கடைசி முறையாக தன் வில்லை கையில் ஏந்தினார். பல ஆண்டுகளாக ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொன்று வெற்றி கொண்டு தோல்வியே இல்லாத மகாராதனாக தான் விளங்கியதற்கு காரணமாயிருந்த தன் வில்லை தொட்டு அதற்கு இறுதி வணக்கத்தை வீரத்தோடு தெரிவித்தார் பீஷ்மர்.
தனக்கு மிகவும் செல்லமான பேரன் அர்ஜுனன் தேரில் அவனின் கொடி வெற்றி களிப்போடு பறப்பதை பார்த்தார் பீஷ்மர். சிகண்டி அர்ஜுனன் தேரில் அவனுக்கு முன் நிற்பதையும் கண்டார். பெண்களை தாக்க மாட்டேன் என்ற தன் விரதப்படி சிகண்டியை பீஷ்மர் தாக்கவில்லை. சிகண்டி யார் என்பதை பீஷ்மர் நினைவு கூர்ந்தார். உடனே பீஷ்மர் தன் ஆயுதத்தை கீழே வைத்தார். இப்போது அவர் கையில் ஆயுதம் ஏதும் இல்லை. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், பார்த்தா செலுத்து உன் அம்பை, விடை கொடு பீஷ்மருக்கு என்றார். அர்ஜுனன் தன் மனதை ஒருமுகம் செய்தான். தைரியத்தை மனதிற்குள் புகுத்தினான். தன் நடுக்கத்தை கட்டுப்படுத்தினான். பின் தன் முழு பலத்தோடும் ஆற்றலோடும் செலுத்தினான் தன் அம்பை. அந்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் பீஷ்மரின் கவசத்தை பிளந்தது. உடனே பீஷ்மர், வாழ்த்துக்கள் அர்ஜுனா, உன்னிடம் தோற்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்று போர்க்களம் முழுவதும் கேட்குமாறு அர்ஜுனனை வாழ்த்தினார். அர்ஜுனனின் அடுத்த அம்பும் சீறியது. அது பீஷ்மரின் நெஞ்சு கூட்டை பதம் பார்த்தது. இப்போது பீஷ்மர், மகிழ்ச்சி அர்ஜுனா, உனக்கு என் நன்றிகள். உன் குருக்களுக்கும் உன் தந்தைக்கும் நீ பெருமை சேர்த்து விட்டாய். வாழ்க உன் புகழ். பீஷ்மனை வீழ்த்திய உன் புகழ் இந்த உலகம் அழியும் வரை வாழட்டும் என்று அவனுக்கு ஆசி வழங்கினார். பின் அடுத்தடுத்து அர்ஜுனன் செலுத்திய ஏழு அம்புகள் பீஷ்மரின் மார்பில் பாய்ந்தன. அர்ஜுனனின் அம்புகள் பீஷ்மரின் உடலெங்கும் தைத்தன. பீஷ்மர் நிலை குலைந்தார். துரியோதனன் மா வீரரான பீஷ்மரின் உடல் அர்ஜுனனின் அம்புகளால் துளைக்கப்படுவதைக் கண்டு திகைத்து நின்றான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஸ்தம்பித்து நின்றனர். தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேரில் இருந்து பீஷ்மர் சாய்ந்தபோது மலர் மழை பொழிந்தனர். தேரில் இருந்து சாய்ந்த பீஷ்மரை கண்ட அர்ஜுனன் மனம் நொந்தான். அவன் தன் காண்டீபத்தை கீழே போட்டான். போர்க்களமே அதிரும்படி, பிதாமகரே, என்ன காரியம் செய்தேன் நான்? பரந்தாமா, இந்த கொடிய செயல் செய்வதுதான் என் விதியா? இதற்காகவா நான் வில்வித்தை பயின்றேன்? இத்தகைய கொடிய செயலை என்னை செய்ய வைப்பதுதான் உன் லீலைகளா? இதுதான் உன் தர்மமா என்று கதறி அழுதான். கிருஷ்ணரை கட்டி தழுவி அவர் மார்பில் சாய்ந்து ஆறுதல் தேடினான் அர்ஜுனன். பீஷ்மா, உன் மரணத்திற்கு நானே காரணமாக இருப்பேன் என்று தன் கடந்த பிறவியில் அம்பையாக சபதம் செய்த சிகண்டியின் சபதமும் நிறைவேறியது. கௌரவர்கள் பாண்டவர்கள் என இரு தரப்பாரும் பீஷ்மரின் வீழ்ச்சி கண்டு திகைத்தனர். கீழே வீழ்ந்த வீர பீஷ்மரின் உடல் தரையில் படவில்லை. அவர் உடம்பில் தைத்திருந்த அம்புகள் உடல் பூமியில் படாது தடுத்தன.
பீஷ்மரை கௌரவிக்க அவரின் தாயான கங்காதேவி பல ரிஷிகளை அனுப்பினாள். அவர்கள் அன்ன பறவை வடிவம் தாங்கி பீஷ்மரிடம் வந்து அவரை பணிந்து சென்றனர். பீஷ்மர் புண்ணிய காலம் வரும் வரை உயிருடன் இருக்க தீர்மானித்திருந்தார். இப்படி தன் மரணத்தை தள்ளி போடும் வரத்தை பீஷ்மர் தன் தந்தை சந்தனுவிடமிருந்து வரமாக வாங்கியிருந்தார். பீஷ்மரின் உடல் பூமியில் படவில்லை என்றாலும் அவருடைய தலை தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அருகில் இருந்தவர் அவருக்கு தலையணை கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை விரும்பாத பீஷ்மர் அர்ஜுனனை பார்த்தார். உடனே அர்ஜுனன் மூன்று அம்புகளை தன் வில்லில் பொருத்தி வானத்தில் செலுத்தினான். அந்த அம்புகளின் நுனி பகுதி மேலாகவும் அதன் கூர்மையான பகுதி தரையில் பொருந்துமாறும் அமைந்து பீஷ்மரின் தலையை தாங்கின. இப்போது பீஷ்மர் புன்னகை பூத்தார். கடும் போர் புரிந்த பீஷ்மருக்கு தாகம் எடுத்தது. பல மன்னர்கள் அவருக்கு தண்ணீர் கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை ஏற்காத பீஷ்மர் மீண்டும் ஒரு முறை அர்ஜுனனை நோக்கினார். அதை குறிப்பால் உணர்ந்த அர்ஜுனன் அம்பு ஒன்றை பூமியில் செலுத்தினான். அப்போது பீஷ்மரின் தாயாகிய கங்கா தேவியின் அருளால் கங்கை மேலே பீரிட்டு வந்தது. கங்கை மைந்தன் அந்த நீரை பருகினார். பின் பீஷ்மர் துரியோதனனை பார்த்து கூறினார், துரியோதனா, அர்ஜுனனின் ஆற்றலை பார்த்தாயா? தெய்வ பலம் பெற்றவன் இவன். இவனிடம் சிவனின் பாசுபத கணையும் உள்ளது, விஷ்ணுவின் நாராயண கணையும் உள்ளது. அது மட்டுமின்றி அனுமனின் ஆற்றலை பெற்ற பீமனின் வல்லமையும் உனக்கு தெரியும். இப்போதேனும் நீ பாண்டவர்களுடன் சமாதானமாய் போய்விடு. அவர்கள் நாட்டை அவர்களிடம் ஒப்படைத்து விடு. இந்த போர் என்னுடன் முடியட்டும் என்றார். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் பீஷ்மரின் அறிவுரையை துரியோதனன் ஏற்கவில்லை. பின் எல்லோரும் சென்றதும் கர்ணன் நள்ளிரவில் ஓடி வந்தான். கர்ணன் பீஷ்மரின் பாதங்களில் விழுந்து அழுதான். கர்ணன் பீஷ்மரிடம், ராதையின் மைந்தனான நான் சில சமயங்களில் தங்களுக்கு மரியாதை தர தவறிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறி அழுதான். கர்ணன் கூறியதை கேட்ட பீஷ்மர், கர்ணா, நீ ராதையின் மகன் அல்ல, நீ குந்தியின் மைந்தன் என்று எனக்கு முன்பே தெரியும். சூரிய குமரன் நீ. இதை வியாசர் எனக்கு கூறினார். காரணமின்றி நீ பாண்டவர்களை பகைத்ததால் நானும் உன்னிடம் கோபமாக நடந்து கொண்டேன். பாண்டவர்கள் உன் தம்பியர்.
நீ அவர்களுடன் சேர்ந்து தருமத்தை போற்று என்றார். ஆனால் கர்ணன் தன் கொள்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. துரியோதனனுக்கு எதிராக போர் புரிவதை என்னால் எண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை. என்னை மன்னியுங்கள் என்றான் கர்ணன். கர்ணா, அறம் வெல்லும். நீ விரும்பியபடி செய் என்று கூறிவிட்டு நித்திரையில் ஆழ்ந்தார் பிதாமகர். குருச்சேத்திர போரின் மிகப்பெரிய இழப்பாகவும் தீர்க்க முடியாத சோகமாகவும் அமைந்தது பீஷ்மரின் வீழ்ச்சி. பீஷ்மரின் தலைமையில் கௌரவர்கள் களமாடிய கடைசி நாள் அதுதான். பீஷ்ம பருவம் அன்றுடன் முடிந்து விடுகிறது. அடுத்த நாள் துரோணர் கௌரவர்களுக்கு தலைமை பொறுப்பை ஏற்றார். அது துரோண பருவம் என்று அழைக்கப்படும். பீஷ்மரின் வீழ்ச்சியோடு அன்றைய நாள் போர் முடிவிற்கு வந்தது.